ரஷ்யா, iran, வடகொரியாவை விட அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு சீனாதான் மிகவும் கடுமையான அச்சுறுத்தலாக இருக்கும் என்று அந்த நாட்டின் உளவுத்துறை வார்னிங் செய்துள்ளது. america ரஷ்யா இடையே ஏற்கனவே மோதல் உள்ள நிலையில் இந்த வார்னிங் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவும் சீனாவும் வல்லரசு நாடுகளாக உள்ளன. இந்த நாடுகளிடையே யார் பெரியவர் என்ற ஒரு போட்டி உள்ளது. உலகம் முழுவதும் அமெரிக்காவுக்கு செல்வாக்கு இருக்கிறது. அதற்கு நிகராகவே வளர china துடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்காக பல்வேறு நாடுகளுக்கும் உதவி செய்து தனது திட்டத்தை அரங்கேற்றி வருகிறது china. சீனாவை போல அமெரிக்காவுக்கும் இன்னும் சில நாடுகள் அச்சுறுத்தலாக உள்ளன. அதாவது ரஷ்யா, iran, வடகொரியா உள்ளிட்டவைதான் அந்த நாடுகள். இதில் ரஷ்யா வல்லரசு நாடாகும். தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump ஓரளவு ரஷ்யாவோடு நெருங்கி பழக தொடங்கியுள்ளார். அதே வேளையில் iran, வடகொரியா ஆகிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான பிரச்சனை என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டேதான் செல்கிறது. இப்படியான சூழலில்தான் அமெரிக்க உளவுத்துறை அமைப்புகள் சார்பில் வருடாந்திர அச்சுறுத்தல் மதிப்பீடு ஆனுவல் த்ரெட் அசஸ்மெண்ட் அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை என்பது அமெரிக்காவின் பாதுகாப்பை உறுதி செய்ய மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் நாடுகளை பட்டியலிட்டு காட்டுகிறது. அதில் ரஷ்யா, iran, வடகொரியாவை விட சீனாதான் அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதாக வார்னிங் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அமெரிக்காவுக்கு china பெரிய அச்சுறுத்தலாக மாறி வருகிறது. அமெரிக்காவை மிரட்டி பார்க்கும் வகையில் இராணுவ வலிமையை அதிகரித்து வருகிறது china. அதே போல சைபர் பிரிவிலும் அச்சுறுத்தலை தருகிறது. china தனது எல்லைகளுக்கு அப்பால் சில பிரதேசங்களுக்கு உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த இடங்களை பாதுகாக்கவும் பசிபிக் பகுதியில் அமெரிக்க இராணுவ நடவடிக்கைகளை எதிர்க்கும் வகையில் கூட்டுப்படையை சீன இராணுவம் உருவாக்கி வருகிறது. குறிப்பாக பசிபிக் பிராந்தியத்தில் america மற்றும் அதன் நட்பு நாடுகளின் இராணுவ நடவடிக்கைகளை எதிர்க்கும் வகையிலான பணிகளை china மேற்கொண்டு வருகிறது. மேற்கு பசிபிக் பகுதியில் உள்ள அமெரிக்காவின் குவாம், ஹவாய் மற்றும் அலாஸ்கா உள்ளிட்ட இடங்கள் வரை நீண்ட தூரம் பயணித்து தாக்கும் ஆயுதங்களை china வடிவமைத்துள்ளது. தற்போது china என்பது இராணுவ நவீனமயமாக்கல், பன்முகப்படுத்துதல் மற்றும் அணுசக்தி திட்டங்களை விரிவுபடுத்துதல் உள்ளிட்டவற்றை அம்சமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. மேலும் தொழில்நுட்ப துறையிலும் அமெரிக்காவுக்கு நிகராக china தன்னை முன்னிறுத்தி வருகிறது. குறிப்பாக விண்வெளி துறையில் ரஷ்யாவை தாண்டி china தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சியில் அமெரிக்காவுக்கு போட்டியாக தன்னை முன்னிறுத்துவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அமெரிக்காவின் ஒருங்கிணைந்த உள்கட்டமைப்புகளை சைபர் பிரிவு மூலம் முடக்கும் திறமைகளை கொண்டிருக்கிறது. இது முக்கிய அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் china தவிர ரஷ்யா, வடகொரியா மற்றும் iran உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவின் நலன் மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளன என்று அதில் வார்னிங் செய்யப்பட்டிருக்கிறது.